பார்வதி அவர்கள் என்னன்னு தெரியல, அழுதுகிட்டே இருக்காங்க. அதுவும் வந்து கேமரா முன்னாடி பார்த்து ரொம்பவே அழுதுட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து பார்த்துட்டுனா ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நீ ஃபீல் பண்ணாத, நான் எனக்கு யாராவது ஒரு பர்சன் நான் பிடிச்சிருந்தா மட்டும்தான் அவங்களோட பேசுவேன், அது வந்து தவறானது கிடையாது. உன் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் எப்படி அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் வெளியில் வந்து யார் என்ன பேசினாலும் சரி அதை வந்து நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. நான் வந்து உங்கள் பொண்ணு, நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து லிமிட் கிராஸ் பண்ண மாட்டேன். எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் பேசுவேன், மற்றபடி தவறான எதுவுமே கிடையாது. நான் நானாக தான் இருக்கேன். இந்த வீட்டுக்குள்ளே நான் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் நான் கரெக்டாக இருந்துகிட்டு இருக்கேன். என் பேரை கெடுத்துக்கிறாப்புல நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நான் அப்படிப்பட்டதும் கிடையாது. இந்த இது வந்து பிக் பாஸ் வந்து நான் சேஃபாக இருக்கேன். இன்னொன்று வந்து பார்த்துட்டுனா நான் வந்து என்னோட லிமிட்டை தாண்டி நான் எப்பயுமே போக மாட்டேன். நான் வந்து கரெக்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி கேமரா முன்னாடி நைட்டில் வந்து பார்த்துட்டுனா அழுதுருக்காங்க. அது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, அந்த கமருதீனும் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜெயிலில் இருக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி லவ் கனெக்ட் ஆகி, லவ்னா ஒரு மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் மாதிரி இருந்து அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் இப்படி பேசினா அப்படி பேசினான்னு திவார்கிட்ட சொல்லி திவாருங்கிட்ட சொல்ல வந்து அப்போவே ஒரு பிரச்சனை வந்து அப்போ வந்து அழுதாங்க. அதே வீக் எண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரஜன், சாண்ட்ரா, நம்ம அமித்து இவங்களாம் என்ட்ரி கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா திவ்யாலாம். அதில் வந்து பிரஜன், சாண்ட்ரா அவங்களாம் வந்து அந்த கமருதீனும் பார்வதியும் அந்த லவ் மேட்டர் வந்து ரொம்பவே கேவலமாக கொச்சப்படுத்தி பேசியிருப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து கொண்டு போனாங்க. நீ அப்படி சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிறாப்புல வந்து சொல்லி பார்வதியும் சண்டை போட்டாங்க, கமருதீனும் சண்டை போட்டாங்க. ஸோ அது முடிஞ்சா அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டுனா பிரஜன், சாண்ட்ரா ஒப்பீனியன் கேட்டாங்க. ஒன் வீக்குள்ளே அதை இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, புதுசாக வந்தவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு அவங்கள பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்கே அந்த பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கிறப்ப பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி அப்படின்னு சொல்லி வந்தப்போ இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு ஒவ்வொருத்தராக குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன் போயிட்டு இவங்களை பற்றி நீ மட்டும் என்ன இப்படி அப்படி அப்படின்னு ஒரு மாதிரி செஞ்சு காட்டிட்டு இருக்கும்போது அந்த சாண்ட்ரா வந்து பார்வதி நீயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோட புருஷனை வந்து சைட் அடிக்கிறேன் அப்படிங்கிறாப்புல சொல்லியிருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லும்போது பார்வதி ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் வெளியில் வந்து ஒரு நேம் வந்து ப்ராஜெக்ட் ஆகிருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் என்ன நினைப்பாங்க, மக்கள் என்ன சொல்லுவாங்க, அக்கம் பக்கத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு மாதிரி உணர்ந்து அழுது ஸோ கேமரா முன்னாடி போயிட்டு அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே காதில் வாங்கிக்காதீங்க, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்ககிட்ட மட்டும் தான் பேசுவேன், ஆனால் என்னோட லிமிட்டை கிராஸ் பண்ண மாட்டேன், நான் வந்து கரெக்டாக தான் இருப்பேன் அப்படிங்கிறத வந்து பார்வதி அவர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வீக்கில் சூப்பராக கேம் ப்ளே பண்ணது இந்த வாரம் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அங்கீகாரம் பண்ணியிருக்காங்க. அடுத்த வீக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தலைவருக்கான போட்டியில் பார்வதி, இவர் சபரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரஜன் இவங்களாம் வந்து கலந்துக்க போகிறாங்க. அதோட திவ்யா ஏற்கனவே கேப்டன் இருக்கக்கூடிய திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா இதில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ அதனால் அடுத்த வாரம் கேப்டன் ஆகிறதுக்கான தகுதி பார்வதி கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இந்த வீக் வந்து செம்மையாக ஸ்கோர் பண்ணிட்டாங்க. விஜய் சேதுபதியும் பாராட்டியிருந்தார். பார்வதியை மிஞ்சின திவ்யா அப்படிங்கிறாப்புல இருந்துச்சு. ஏன்னா பார்வதி வந்து அந்தளவுக்கு இண்டிவிஜுவலாக கேம் ப்ளே பண்ணாதான் அவங்களுக்கு சப்போர்ட் பெரிய அளவில் இருக்குது. அடுத்த வீக் கேப்டன் ஆனாங்க, அதாவது தலையானாங்க அப்படின்னா வேற லெவலில் அந்த ஷோ இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்த வாரம் பார்வதி அவர்கள் தலையாக ஆகணும்.